அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விசுவாசி ஆண்டு 27, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் July 11, 2025. நட்சத்திரம் இன்று காலை 7:19 வரை பூராடம், பின்பு உத்திராடம். திதி இன்று அதிகாலை 3:11 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவாதிரை. ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம். சந்திராசத்தை பொறுத்து மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் இன்று மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் மிக கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது, அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல் வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பாருங்கள். முக்கியமாக பிரேக் இருக்குதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. அதே போல் தொலைதூரம் அலுவலகத்துக்கு செல்கிறவங்க இல்லை இன்று தொலைதூரம் பயணம் யாராச்சும் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அனைத்து உடைமைகளையும் எடுத்துக்கிட்டான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கிளம்புங்க. ஏன்னா சந்திராசனம் ஏதாவது தடங்கள் ஏற்படுத்தி திருப்பி உங்களுக்கு வீட்டில் வந்து எடுத்து வைக்க சொல்லிடும். அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளலாம். அதே போல் இந்த குளிக்கக்குள்ளே கல் உப்பு, சிறிது சந்தனம், ஒரிஜினல் பச்சை கற்பூரம் சிறிது போட்டு குளிச்சிங்கன்னா இந்த சந்திராச தாக்கத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதே போல் வாரத்துக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் சாதாரணமாக குளிச்சிங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் விலகி, அதே போல் உடல் வாதிகளும் விலகி, உங்கள் டிஸ்ட்ரிக்களை விலகி உடல் வந்து ஆரோக்கியம் பெறும். இதை பயன்படுத்தி பாருங்கள், சிறப்பு. அதே போல் வீட்டில் வருமானம் இல்லை, கஷ்டம் அதிகமாக இருக்குதுன்னா ஒரிஜினல் பச்சைக்கரத்தை ஒரு சின்ன குடுவையில் போட்டு தண்ணி ஃபுல்லாக நிரப்பி உங்கள் வீட்டில் கஜலட்சுமி அம்மா படம் இருந்துச்சுன்னா அது பக்கத்தில் வச்சுருங்க. அந்த படம் இல்லைனாலும் உங்கள் பூஜை ரூமில் வைங்க. பூஜை ரூமில் அந்த தண்ணியை வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அந்த செவ்வாய்க்கிழமை தான் அதை வைக்கணும். செவ்வாய்க்கிழமை வச்சிங்கன்னா நீங்கள் டெய்லியும் வாசலில் கோலம் போடக்குள்ளே அதுலேருந்து சிறிதளவு தண்ணி எடுத்து அந்த கோல தண்ணியில் இணைச்சி நீங்கள் வாசலில் கோலம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த தீய சக்திகளும் வீட்டில் வராது. வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியும் அந்த நீர் மூலிமா வெளியே போயிடும். அதனால் உங்களுக்கு உள்ள மகிழ்ச்சியும் வருமானம் வளர்ச்சியும் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க, பயன்படுத்தி பாருங்கள். இது ஒரு அற்புதமான சிறிய எளிய வழி, முன்னோர்கள் கூறிய வழி கருத்தில் கொள்ளுங்க, பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கை நான் சொல்கிறது எவ்வளோ உண்மை பொய்ன்னு உங்களுக்கே தெரியும். அதே போல் ஒரு வாரம் தான் அந்த தண்ணியை பயன்படுத்தணும். அடுத்த செவ்வாய்க்கிழமை வரக்குள்ளே அந்த தண்ணியை மொத்தமாக எடுத்து கோலமுறை தண்ணியில் கலந்துட்டு, அந்த கற்பூரம் சின்னதாக இருக்கும், வாசலில் போட்டிங்கன்னா அந்த கற்பூரம் கரைய கரைய உங்களுடைய வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள், டிஷ்டிகள்லாம் கரைஞ்சிடும். நீங்கள் 2 வாரம் விட்டிங்கன்னா அந்த கற்பூரம் இங்கேயே தண்ணிக்குள்ளேயே கரைஞ்சிடும். ஏன்னா முதல்ல வந்து மறந்துடுவீங்க, முதல் வாரம் எடுத்து மாற்றுறதுக்கு. கரெக்டாக ஒரு வாரம் ஒரு வாரம் கழித்து மாற்றினீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் எண்ணற்ற மாற்றங்களை பார்க்கலாம். பயன்படுத்தி பாருங்கள். ஆனால் ஒரிஜினல் பச்சை கற்பூரமாக தான் இருக்கணும். வாங்கி பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கிற டிஷ்ஷெல்லாம் விலகி மகிழ்ச்சிகரமாக வாழலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 டு 1:15, மாலை 6:30 டு 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கியங்க இல்லாதவங்க பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு, குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் திருமண தடை, கல்வி சரியாக வரல, வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது, எதுவாக இருந்தாலும் இந்த டைமை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன் நீங்கள் பார்க்கலாம். படிக்காத பிள்ளைங்களும் படிக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ மாலை 6:30லேருந்து 7:30, இந்த ஒரு மணி நேரம் அந்த பிள்ளை படிக்காத பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளையின் மனதில் ஆழமாக பதியும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் இந்த திருமணம் நடந்து புதுமண தம்பதிகள் பாலும் பழமும் சாப்பிடக்குள்ள வடக்கு சைடு வச்சு மட்டும் கொடுக்கக்கூடாது. அவங்களுக்குள்ள பிரிவினையும் பிரச்சனைகளும் உடல்வாதிகளை ஏற்படுத்தும். அதே போல் வடக்கு சைடு வைத்து அனைத்து ஜாதகர்களும் வடக்கு சைடு வைத்து யாரும் தலையை வச்சு படுத்து உறங்கக்கூடாது. அதுவும் உடல்வாதிகளை ஏற்படுத்தும். முக்கியமாக சிறு குழந்தைங்களுக்கு ஃபிக்ஸ் வலிப்பு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் வடக்கு சைடை தவிர்க்கணும். அதே போல் உணவு உண்ணும்போதும் வடக்கு சைடை தவிர்க்கணும். இதெல்லாம் சாஸ்திரங்களும் முன்னோர்களும் கூறிய கருத்து. கண்டிப்பாக அதில் உடல் வாதிகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அதை தெரிவித்து வச்சுருக்காங்க. நீங்கள் அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் 10:30 டு 12, யமகண்டம் 3 டு 4:30, குளிகை காலை 7:30 டு 9, சூலம் வந்து இன்று மேற்கு. சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது. கோயிலுக்கு சென்றால் நீங்கள் இன்று மேற்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் என்ன கோரிக்கைகள் வைக்கிறீர்களோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு தசநாதர் வழி நடத்துவார். அதன் அடிப்படையில் இன்று மேற்கு திசைநாதர் தான் வழி நடத்துகிறார்.
அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெற்றீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே போல் கோயிலுக்குள்ளே செல்லக்குள்ளே அது படிக்கட்டாட்டம் இருக்கும். அது எக்காரணத்தை கொண்டும் தொட்டு தலையில் வணங்கின்னு செல்லக்கூடாது. ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியல. நான் கோயிலுக்கு போனால் பாரு, எத்தனையோ பேர் அதை தொட்டு தொட்டு தலையில் வணங்கி போகிறாங்க. அனைத்துடைய தோஷங்களும் அந்த வாசக்கால் படியில் தான் இருக்குது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம அதை தொட்டு தலையில் வணங்கின்னு போகக்கூடாது. அப்படி போகக்குள்ள நம்மளுக்கு உடல் வாதிகளும் பொருள் கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா அந்த வாசக்கால் படியில் குறைஞ்சது 6 தகடுகள், 5 6 தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அது 6 ராசிக்காரர்களுக்கு, 5 ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். அந்த ராசிக்காரர்கள் அந்த படியை தொட்டு தாண்டின்னு போகக்குள்ள அவங்களுடைய டிஷ்ஷு ஃபுல்லாக அதில் தான் இறங்கும். அதனால தான் ஒரு ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் ஏற்படும். குழந்தை பாக்கி இல்லாதவங்க ஒரு கோயிலுக்கு போவாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கி கிடைச்சிரும். அவங்க சொல்லி இன்னொருத்தவங்க போவாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அதுக்கு காரணம் அந்த வாசக்கால் படியில் பதிக்கப்பட்டிருக்கும் தகுடுகளே தான் காரணம். அதே போல் அம்மன் சிலையோ அடியிலையோ இல்லை எந்த சிலையாக இருந்தாலும் சரி, முருகர் சிலை, அம்மன் சிலை, விநாயகர் சிலை, எந்த சிலையாக இருந்தாலும் அந்த சிலைக்கு அடியிலையோ அந்த தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அப்போ தான் அந்த இறையருள் மூலம் அந்த கோயிலுக்கு யார் வருகிறார்களோ அவங்களுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் அதனுடைய பலன்கள் வந்து ஏற்படும், வேண்டுதல் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா எந்த கோயிலில் எந்த தகடுகள் பதிச்சுக்குதுன்னா அந்த கோயில் முதல்ல கட்டினாங்க பார்த்தீங்களா, அவங்க பரம்பரைக்கு தான் தெரியும், நம்ம யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோம் போகல, போனால் நல்லது நடக்குது சொல்லி உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த கோயிலுக்கு போனால் நம்ம நல்லது நடந்துச்சுன்னா உங்களுடைய ராசி இப்போ மகர ராசி, கடக ராசின்னா அதனுடைய தகடுகள் அந்த கோயிலில் பதிக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்குறோம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், நிம்மதியான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும், சிறப்பான நாள் மேச ராசிக்காரர்களுக்கு. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் பொருளாதாரத்தில் சிறப்பான நாள். ஆனால் உடல் உபாதைகளை பொறுத்த மட்டும் சுமாரான நாள். உடல் அடித்து போட்டால் போல இருக்கும், ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலை போல் ஏற்படும். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை, கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள், அற்புதமான நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இன்று நீங்கள் எதை நினைத்தாலும் அந்த காரியம் நிறைவேறும். அதே போல் அனைத்து வேலைகளும் ஜெயிச்சு காட்டுவீங்க, கருத்தில் கொள்ளுங்கள்.
ஆனால் மிதுன ராசிக்கு சந்திராசி இருப்பதால் வண்டி வாகன செலவுக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசாதீங்க. சந்திரன் செதறும். அதே போல் அலுவலகத்திலையும் விட்டு கொடுத்து செல்லுங்க. வீட்டிலையும் கணவன் மனைவியையும் விட்டு கொடுத்து செல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்து இந்த ஒரு நாள் பிரச்சனை என்பது ஒரு மாதத்துக்கு பிரிவினை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. மன கஷ்டம், பொருள் கஷ்டம், பண கஷ்டம், அலைச்சல், மன நிம்மதியின்மை இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் இன்று நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை தற்காத்து கொண்டீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் சுமூகமாக கழிச்சிடலாம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. அவங்க உங்களுக்கு துணை புரிவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள். அற்புதமான நாள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இன்றைய நாள் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்றைய உங்கள் செயல்பாடு இருக்கும். அற்புதமான நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள், நன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். பிள்ளைகளிடத்தில் அதிக பாசம் கிடைக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. அற்புதமான நாள். மேல் அதிகாரிகிட்டையும் நீங்கள் பரிசு பாராட்டுகளை பெறலாம். இன்று நாள் மிகவும் சிறப்பான நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. பகைகளும் உடல் வியாதிகளும் தேவையில்லாத அலைச்சல்களும் பண வரையும் பொருள் வரையும் இதெல்லாம் வரக்கூடிய நாள் துளாராசிக்காரர்களுக்கு. இன்று நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் சிறப்பாக கழிக்கலாம். கரிச்சுக்கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அற்புதமான நாள். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு சுகத்தையும் தரக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது நீங்கள் உங்களுக்கு வெற்றியே தேடி தரும். அற்புதமான நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். மறதி அதிகமாக இருக்கும். அதே போல் மனதில் ஏதாவது ஒரு பாரம் இருந்து கொண்டே இருக்கும். இது நடக்கலையே, அது நடக்குமா, இது நடக்காதான்னு. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. இன்று தொட்டதெல்லாம் விலகாத நாள், அதாவது தோல்வியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் புதிதாக எந்த ஒரு காரியத்தையும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடாது. செய்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பே தரும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாரான நாள். பணம் பொருள் விரயங்கள் இல்லைனாலும் உடல் அசதி, அஜீரண கோளாறு, உடல் வியாதிகளாக வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை.
ஏற்கனவே கும்பராசிக்கு பாதசனி நடப்பதால் ஏற்கனவே உடல்வாதிகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். கால் பயங்கரமாக குறையும். இதெல்லாம் வந்து பாத சனியோட வேலை. அதனால் எனக்கு உணவு கட்டுப்பாடு இருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். லாபம், அதான் வருமானம் இரட்டிப்பாக வரக்கூடிய நாள், அற்புதமான நாள். சிறு தொழில் செய்கிறங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மிக சிறப்பான நாளாக மீனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இந்த மிதுன ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கவனம் தேவை. வண்டி வாழ செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக இதை பாருங்கள். தொலைதூரம் அலுவலகத்துக்கு செல்கிறவங்க பாதுகாப்பாக செல்லுங்க. ஏன்னா சந்திராசனம் அது வேலையை கண்டிப்பாக செய்யும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.